குடும்பத்தினருக்கு உதவி செய்வதில் ஒரு ஆர்வம் காட்டணும். அதாவது குடும்பம் அப்போ தான் வந்து உன்னுடைய உன்னுடைய லட்சியத்திற்கான ஊக்கம் எங்கே கிடைக்குன்னா குடும்பத்தினருக்கு நேரடியான உதவிகள். பணத்தை கொடுக்குறதும் ஒரு உதவி தான். ஏன்னா அது உழைப்பை அடிப்படையாக கொண்டு தானே உழைச்சி தானே சம்பாதிக்கிறோம் அந்த பணத்தை. பணத்தை கொடுக்குறதும் உதவி அப்படிங்கிறத விட பணத்தை வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான பணத்தை அவங்கவுங்களே சம்பாதிச்சிக்க போகிறாங்க. ஆனால் குடும்பத்துக்குன்னு ஒரு பணம் இருக்குல்ல, ஒரு கணவன் மனைவியும் குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை சரிசமமாக பகிர்ந்து கொள்ள பங்கிட்டு கொள்ள வேண்டும். பங்கிட்டு அந்த குடும்பத்துக்காக கொடுக்கணும். அதை கண்டிப்பாக கொடுக்கணும். அதில் வந்து நீ நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு மனைவி ஒரு பத்தாயிரம் போடுறாங்கன்னா கணவன் ஒரு பத்தாயிரம். குடும்பத்தின் தேவை ஒரு இருபதாயிரம் அப்படின்னா மனைவி ஒரு பத்தாயிரம், கணவன் ஒரு பத்தாயிரம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருபதாயிரம். அந்த மாதிரி கணவன் வந்து தலைவன் என்பதால் கூட ஒரு ரெண்டாயிரம் போடணும், அவ்வளோதான். அதிகமாகவும் போடக்கூடாது. கூட இதுதான் பணத்திற்கு பணத்திற்கான பங்களிப்பு. இதில் வந்து நீ நிறைய கொடுத்துட்டா நிறைய ஊக்கம் அதெல்லாம் அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. சரி, அதில் ஒரு சமத்துவம். நீ ஏமாந்துடக்கூடாது. நீ பெண்களிடம் ஏமாந்து விட அல்லது நீ ஆண்களிடம் ஏமாந்து விட, எல்லா சம்பளத்தையும் கணவன்கிட்ட கொடுக்குறது, எல்லா சம்பளத்தையும் மனைவிட்ட கொடுக்க, அப்படிலாம் இல்லாமல் குடும்பத்தோட பொருளாதாரத்துக்கு நீங்கள் இருவரும் சரிசமமாக பகிர் பங்கிட்டுக் கொள்கிறீர்கள். குடும்ப பொருளாதாரத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள், அவ்வளோதான். அதுக்கு மே அப்புறம் அதை தாண்டி ஒரு மனைவிக்கு உடலளவில் செய்கிற உதவி, ஒரு கணவனுக்கு மனைவி ஒருவருக்கு ஒருவர் செய்து கொள்கிற உதவி, குடும்பத்தினருக்காக, அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, அவங்களுக்காக போய் அம்மாவுக்காக உடம்பு சரியில்லையா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்வது, இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் வந்து ஒருவருக்கொருவர் செய்து கொள்ள வேண்டும். தண்ணி தண்ணி கோரி கொடுக்கறது, அப்புறம் அந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் தான். உதவினாலே அது கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடியது தான். ரொம்ப ரொம்ப நேரம் நீங்கள் செய்யக்கூடாது. ரொம்ப நேரம் செய்கிற உதவி அது வேலையாக மாறிடும். அதனால் சின்ன சின்ன உதவிகள் அதை செய்வதற்கு ஆர்வமாக இருக்கணும். ரொம்ப நேரம் நம்ம அந்த வேலையை செஞ்சால் அதுவே நமது வேலையாக மாறி மாறிடும், நம்ம வேலையை அது பாதி பாதிக்கும். அதனால் கொஞ்ச நேரத்தில் செய்கிற சின்ன சின்ன உதவிகளை கூட செய்யாமல் நம்ம இருக்கக்கூடாது. அது வந்து நமக்கு வந்து நம்முடைய லட்சியத்தில் வந்து நமக்கு அது ஒரு ஊக்கத்தை தரும், உற்சாகத்தை தரும். நாம் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதை அது வந்து நமக்கு உணர்த்தும். அதனால் அந்த சின்ன சின்ன உதவிகளை கூட நம்ம செய்யாமல் விட்டுறக்கூடாது. அது நம்ம வீட்டில் உள்ள வேலைக்காரங்களை வச்சுக்கிட்டு எங்கே எல்லாத்தையும் வேலைக்காரங்களை வச்சுக்கிட்டே வீட்டில் உள்ளவங்களுக்கு உதவியெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நேரடியாக உங்கள் எதை என்ன உதவி செய்கிறீங்க? பணத்தை, அதான் பணத்துக்குன்னு ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தில் சமமாக பங்கீடு. அதை தாண்டி நீ என்ன செய்கிற? அது அவங்களும் பத்தாயிரம், ஒரு குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவைன்னா கணவனும் பத்தாயிரம், மனைவி இருபது பத்தாயிரம் போடுறாங்க. அதை தாண்டி உன் மனைவிக்கு நீ என்ன செய்கிற, என்ன உதவியை செய்கிற? அதை தாண்டி என்ன பண்ணணும் அப்படின்னா உட்காந்து பேசு. அது ரொம்ப மிக அது ஒரு மிகப்பெரிய உதவி. பேச்சு துணை என்பது மிகப்பெரிய உதவி. மனதால் மனசில் அமைதி ஏற்படுது. பிறருடைய மனதில் அமைதி ஏற்படுத்துவதற்காக அந்த பேசுவது பயன்படுகிறது என்றால் அது எவ்வளோ பெரிய உதவி பாருங்கள். அதுக்கு வந்து நீங்கள் வேலைக்காரங்களை வச்சுக்க முடியுமா? வேலைக்காரங்களை வச்சு சமைக்கலாம், நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், துணி துவைச்சிக்கலாம். ஆனால் வந்து ஒரு பேச்சு துணைங்கிறது வந்து ஒரு கணவனுக்கு மனைவி அல்லது குடும்பத்தினர் ஒன்றா அம்மா பேச்சு பேசுகிறது, அம்மா பேசுகிறத கேட்குறது, அப்பா பேசுகிறத கேட்குறது, அவங்கக்கிட்ட பேசுகிறது, அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகள் இருக்குல்ல, இது ரொம்ப அடிப்படையானது. இந்த மாதிரி உதவி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூ வாழ்க்கையில் போய் மாட்டிக்கக்கூடாது. பேசுகிறதுக்கு கூட நேரம் இல்லாத அவங்களுக்கு செய்கிற கேட்குற சின்ன சின்ன உதவிகளை செய்வதற்கு கூட அவகாசம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் போய் மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உள்ள உதவிகள் தான் நம்ம வந்து ஒரு நம்மை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது, நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. அதனால் குடும்பத்தினருக்கு இது ரொம்ப அடிப்பு. குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கவே எனக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு இருக்காமல், நீ குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கும் போது குழந்தைகளோடு அவர்களோடு அவர்களுக்கு செய்கிற சின்ன சின்ன உதவிகள், மனைவிக்கு கணவன், குடும்பம், அம்மா அப்பா, இவங்க இந்த மாதிரி ஏதோ உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சாக்கா உங்கள் லட்சியத்தில் நீங்கள் நல்ல ஊக்கமாக இருப்பீங்க. நல்லா உங்களுக்கு சிந்தனை திறன், கற்பனை திறன், மூளை சிறப்பாக வேலை செய்யும். அப்போ இந்த சுயநலனை அடிப்படையாக கொண்டாவது நீ உன் குடும்பத்தினருக்கு உதவி செய்யி. இதனால் எனக்கு என்ன பயன்? என் குடும்பத்தினருக்கு நான் உதவி செய்கிறதுனால எனக்கு என்ன பயன்? உன்னுடைய லட்சியத்தில் நீ சிறப்பாக முன்னேறுவாய், நீ மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருப்ப, ஊக்கம் ஊக்கம் கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். அப்படியா அப்படின்னா இதை செய்கிறேன். அந்த மாதிரி தான் மனுஷங்க இருக்காங்க. இதனால் எனக்கு என்ன நன்மை? அவங்களுக்கு உதவி செய்கிறனால என என்னுடைய வாழ்க்கையில் என்ன முன்னேற்றம் ஏற்படும், என்ன நன்மை ஏற்படும், அது தெரிஞ்சுக்கிட்டாக்கா நான் அதை செய்கிறதுல எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு குடும்பமாக வாழ்கிறது அப்படிங்கிறது வந்து மனித வாழ்க்கை. பிற உயிரினங்கள் அப்படி இல்லை. ஒரு குடும்பமாகலாம் இருக்குது, கூட்டமாக வாழ்வதும் தவிர குடும்பமாக பிற உயிரினங்கள் வாழ்வதில்லை. நாம தான் கூட்டமாகவும் வாழ்கிறோம், குடும்பமாகவும் வாழ்கிறோம். அப்படிங்கும்போது குடும்பம் அப்போ நம்மளுடைய வாழ்க்கை ஒரு செயற்கையானது. அப்படி இருக்கும்போது அதற்கான காரணங்கள் நமக்கு தெரியணும். நாம ஏன் செயற்கையாக வாழணும், இப்படி ஒரு வாழ்க்கையை நாம ஏன் வாழணும்? இது ஒரு கூடுதல் சுமை தான். பிற உயிரினங்களுக்கு இப்படி ஒரு சுமை இல்லை, ஆனால் நமக்கு இது ஒரு கூடுதல் சுமை தான். அப்படி இது ஒரு செயற்கையான வாழ்க்கை தான். அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம இப்படி வாழணும்? பிற உயிரினங்கள்லாம் அப்படி வாழலையே, அப்போ நாம ஏன் இப்படி வாழணும்? இப்படி வாழ்ந்தால் உனக்கு நன்மை, என்னென்ன நன்மை என்னென்ன நன்மையெல்லாம் இருக்குதோ அதை நீ உணர்ந்துட்டாலே நீ அப்போ தான் நீ வந்து குடும்பத்தோடு ஐக்கியமாக முடியும். குடும்ப உறவுகளோடு குடும்ப உறவை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும், குடும்ப அமைப்பை ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன் குடும்ப அமைப்பு நமக்கு தேவை? சிலர் வந்து எனக்கு கல்யாணத்தில் உடன்பாடு இல்லைம்பாங்க. அப்படின்னா என்ன? கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணால் தானே குடும்பங்கிற அமைப்பே வருது. அப்போ குடும்ப அமைப்புலேயே உனக்கு உடன்பாடு இல்லையா? கல்யாணத்தில் எனக்கு உடன் திருமண உறவில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அப்படின்னா உனக்கு அப்போ குடும்பம் என்கிற அமைப்பில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன்னா குடும்பம் கல்யாணத்தை தாண்டி தான் குடும்பம் என்கிற அமைப்பே வருது. அப்படின்னா அப்போது குடும்ப அமைப்பை இன்று ஏற்றுக்கொள்ள முடியாமல் நிறைய பேர் உலகம் முழுக்க இருக்காங்க. கணவனே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் வெளிநாட்டிலலாம் இருக்காங்க. அப்போ வந்து இங்கே கூட இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ குடும்ப அமைப்பை ஏற்றுக்கொள்வதில் இங்கே நிறைய பேருக்கு அதுக்கான காரணம் எனக்கு தெரியணும். ஏன் தான் நான் இந்த குடும்ப அமைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த குடும்பமாக வாழ்வு வாழ்கிற வாழ்க்கை முறையை நான் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த திருமணத்தை நான் ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னு காரணங்கள் கேட்குறாங்க. அதுக்கான ஒரு காரணத்தை தான் குடும்ப அமைப்பை நீ குடும்பத்தினருக்கு அது அவங்க வந்து ஒரு நம்பிக்கையான உறவுகள். குடும்பத்தினருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா அவங்க ஒரு நம்பிக்கையான உறவுகள், ரத்த உறவுகள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்கிறது இருக்குல்ல, அப்போது ஒரு அவங்களுக்கு நம்ம வந்து முன்னேறினா அவங்க சந்தோஷப்படுறது, அந்த அவங்களுடைய சந்தோஷம் ரொம்ப உண்மையாக இருக்கும். அவங்களுடைய சந்தோஷம் என்பது அதில் வந்து ஒன்றும் பொறாமை எதுவுமே கலக்காமல் ஒரு தூய்மையான சந்தோஷமாக இருக்கும். நம்முடைய முன்னேற்றம் அவருடைய முன்னேற்றமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நாம் செய்கிறது வந்து நமக்கு நாமே செய்துக்கிறது தான். அதனால் அவங்ககிட்டேருந்து நமக்கு கிடைக்கிற அந்த அன்பு, பாசம், நன்றி உணர்ச்சி இது எல்லாமே நம்மை மேலும் மேலும் உற்சாகப்படுத்தும், ஊக்கப்படுத்தும். அதனால் குடும்ப உறவுகளை புறக்கணித்து விட்டு நீ வெளியில் உள்ளவங்களுக்கு சேவை செய்வதை விட்டு விட்டு விட்டுவிட வேண்டும். குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடு. அது உனது லட்சியத்தை அடைவதற்கு தேவையான ஊக்கத்தை கொடுக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக, உன்னுடைய சுயநலத்துக்காகவாது, உன்னுடைய லட்சியத்தை அடைவது உனது சுயநலம் என்றால் அந்த சுயநலத்திற்காகவாது நீ உனது குடும்பத்தினருக்கு வேண்டிய நேரத்தை ஒதுக்கு, செலவிடு, நேரத்தை செலவிடு, சிறு சிறு உதவிகளை செய்து செய் என்பது. அதுக்காக வந்து குடும்பத்தினருக்காக நான் உழைக்கிறேன் தியாகியாக மாறிவிடாதே, அது ஏமாளியாக மாறுவது போன்றது. நீ ஏமாறவும் கூடாது. குடும்பத்தினர்கிட்ட தான் நம்ம ஏமாறவும் கூடாது, அடிமையாயிடவும் கூடாது, அவங்கள அடிமைப்படுத்தவும் கூடாது. அதனால் ஒரு குடும்பத்தில் நம்ம கரெக்டாக இருக்கணும், சரியாக இருக்க வேண்டும். ஒரு நேர்த்தியான ஒரு வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனா குடும்பத்திலிருந்து தான். குடும்பம் என்பதற்காகவே நம்ம வந்து ஓவராக நேர்த்தி இல்லாமல் வா நேர்த்தியோடு வாழ வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏமாந்து விடக்கூடாது, தியாகியாகவோ ஏமாளியாகவோ இருந்து விடக்கூடாது. அதெல்லாம் குடும்பத்தினரிடம்தான் விசு விழிப்பாகவும் இருக்க வேண்டும். குடும்பத்தினரிடம் அதிக விசுவாசத்தையும் காட்ட வேண்டும். குடும்பத்தினரை அதிகமாக கவனிக்கணும். அதே நேரத்தில் அதுக்காக ஏமாந்துடவும் கூடாது. அங்கே நம்ம தெளிவாக இருந்துட்டோம்னா, குடும்பத்தினரிடம் தெளிவாக இருந்துவிட்டால் வெளியில் நீ எங்கேயும் போய் ஏமாற மாட்ட. இப்போ வந்து கடவுளை கும்பிடுறாங்க, அப்புறம் மொட்டையை மொட்டை போட்டிருக்காங்க, அலகு குத்திக்கிறாங்க, பாத யாத்திரை போகிறாங்க, விரதம் இருக்கிறாங்க, எல்லாமே சுயநலனுக்காக தானே. கடவுள்கிட்ட ஏன் அவ்வளோ விசுவாசமாக பயத்தோட பக்தியோட சடங்குகள்லாம் செய்கிறது, கடவுளுக்கு தொன்னு கடவுளுக்கு காணிக்க போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கட கடவுளை பற்றி ரொம்ப மதிப்பு கொடுத்து எல்லாம் சுயநலம் தானே. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே நீ கடவுளை கும்பிட்டுட்ருக்க, கடவுளை அந்த மாதிரி கும்பிட்டுட்ருக்க, விரதம் இருக்கிற, பாத யாத்திரை போகிற. அப்போ அப்போது உன்னுடைய சுயநலனை அடிப்படையாக கொண்டு உன்னுடைய குடும்பத்தினரிடம் நீ அன்பாக நடந்து கொள், அவர்களுக்கு சில வேண்டிய சிறு சில உதவிகளை செய், நேரத்தை செலவிடு. அதனால் உன்னுடைய உனக்கு நீ கடவுள்கிட்ட கூட பாத யாத்திரை போகிறனாலையோ, பாத யாத்திரை போனால் உடம்புக்கு நல்ல நடைப்பயிற்சி தான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது அதில். அப்புறம் ஒரு மன உறுதி கிடைக்குது, செருப்பு போடாமல் நடந்து போகிற, அப்புறம் வந்து விரதங்களை கடைபிடிக்கிற, அதனால ஒரு மன உறுதி ஏற்படுது, அவ்வளோதான். அந்த கட்டப்பா கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதால் உனக்கு ஏற்படுகிற மன உறுதி, அந்த மன உறுதியை வந்து கடவுள் மூலமாக எனக்கு கிடச்சின்னு நீ நினைக்கிற, அது வந்து உன்னுடைய உன்னுடைய அறியாமை. ஆனாலும் உன்னுடைய சுயநலனை அடிப்படையாக கொண்டு தான் நீ வந்து அது போன்ற உன் உனது உடலை வருத்தி கொண்டு க அந்த விரதத்தை எல்லாம் மேற்கொள்கிறாய். அப்படி இருக்கும்போது அப்போ உன்னுடைய சுயநலனை அடிப்படையாக கொண்டு உன் குடும்பத்தினருக்காக நேரம் செலவிடு, நேரம் செலவிடு, அவரிடம் அன்பாக நடந்து கொள், வேண்டிய அவர்களுக்கு வேண்டிய சிறு சில உதவிகளை செய்ய வேண்டும். அப்போது அதனால் குடும்பத்தினருக்கு ஏன் நான் அதனால் உன் வாழ்க்கை வந்து முன்னேறும், உன்னுடைய லட்சியத்தில் நீ சிறப்பாக முன்னேறுவாய், உனக்கு ஊக்கம் கிடைக்கும், ஒரு ஆற்றல் கிடைக்கும், ஒரு ஒரு சுறுசுறுப்பு ஊக்கம் எல்லாமே கிடைக்கும், நீ ஜெயிச்சிருவ. அப்படி அப்படின்னா நீ அதை செய்ய மாட்டியா? நீ ஜெயிப்ப அப்படின்னா இதை செஞ்சால் நீ அதை ஜெயிப்ப, உன்னுடைய லட்சியத்தில் நீ ஜெயிச்சிருவ அப்படின்னா அப்போ நீ அதை செய்ய மாட்டியா? அதை தான் வந்து நீ உன் குடும்பத்தினருக்காக, குழந்தைகளுக்காக, அம்மாவுக்காக, பாட்டிக்காக, உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக வேண்டிய சின்ன சின்ன உதவிகளை செய்யணும். வெறும் குடும்பத்தினர் மட்டும் கிடையாது, உறவினர்கள், நண்பர்கள், இப்படி உனக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, இப்படி அவர்களுக்கு ஒன்னால் செய்ய முடிஞ்ச சிறு சில உதவிகளை செய்யணும். நிறைய நேரம் செலவழிக்கும், நமக்கும் நமக்கும் ஒரு வேலை இருக்குது. அதனால் உதவி என்பது சின்ன சின்ன கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடியது தான், அதான் உதவி. ரொம்ப நேரம் செஞ்சால் அது வந்து வேலையாக மாறிவிடும். அதனால் உனக்கு நண்பர்கள் இருப்பாங்க, குடும்பத்தினர்கள் இருப்பாங்க, கூட்டு குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், தோழிகள், சகோதரிகள், தாத்தாக்கள், பாட்டிகள் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு உதவி கேட்டாங்கன்னா, இல்லை அவங்களுக்கு அந்த உதவி செய்யலாம் அப்படின்னா அதை செய்யணும் கண்டிப்பாக. அதை செஞ்சாதான் உனக்கு வந்து அந்த உன்னுடைய லட்சியத்தில் நீ வெற்றி பெறுவாய். நல்ல ஊக்கம் கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும், சுறுசுறுப்பு கிடைக்கும், ஒரு நல்ல மூளை சிறப்பாக வேலை செய்யும், நல்ல கற்பனை திறன் வரும். அப்போ இந்த ஒரு காரணத்திற்காக அவர்களுக்கு நீ வேண்டிய உதவிகளை செய். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு, உனது குடும்பத்தினர், அப்புறம் உன்னை சுற்றி இருப்பவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், இப்படி உனக்கு தெரிந்தவர்கள், அவர்களுக்கு நீ அவர்கள் கேட்கிற உதவிகளை நீ செய்ய வேண்டும். செஞ்சால் உனக்கு நல்ல, உனது சுயநலனுக்காக நீ இதை செய்ய வேண்டும். அது வந்து இந்த கடவுளுக்காக நீ மொட்டை போடுற அளவு குத்துறல்ல, கடவுள் உனக்கு நான் உன்னுடைய சுயநலத்துக்காக காக்கா மாதிரி கா ஒரு ஒரு விரதத்தெல்லாம் கடைபிடித்து காக்கா அந்த இடத்துல தொங்குறல்ல, அலகு குத்திக்கிட்டு அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கிற உன்னுடைய சுயநலத்துக்காக. ஊரில் உள்ளவங்க நல்லா இருக்கணும்னா நீ பண்ணிகிட்ருக்க, உன் சுயநலத்துக்காக தானே பண்ணுற. அப்போ அதே சுயநலத்துக்காக உன் குடும்பத்தினருக்காக நீ வந்து தே குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், உன்னுடைய சுற்றத்தார், நீங்கிறதுனா நீ மட்டும் கிடையாது, உன்னுடைய உன்னை சார்ந்தவர்கள் தான். நீ யாரையெல்லாம் சார்ந்திருக்கிறாயோ அவர்களும் உன்னை சார்ந்தவர்களும், இவங்க எல்லாரும் தான் நீங்கிறது. அதனால் நீ அவர்களுக்கு செய்கிற உதவி உனக்கு செய்கிற உதவி என்ன, உனக்கு நீயே செஞ்சுக்கிற, அதனால் உனக்கு உனக்கு நன்மை கிடைக்குது. அவங்க வந்து உன்னை வந்து ஒரு அவர்களுக்கு சில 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 உதவிகளை செய்யும் பொழுது அவர்கள் வந்து உனக்கு வந்து அவர்களுடைய சுமையை நீ குறைக்கிறாய், அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள சுமையை கொஞ்சம் குறைத்து குறைக்கிறாய். அப்படிங்கும்போது அவங்க அதுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. நன்றி உணர்ச்சி, அந்த அருள், அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும், உனக்கு உனக்கு கிடைக்கும். அதுதான் உனக்கு உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் அது அமையும். அதனால் அதில் ஒரு கவனம் வச்சுக்கோ. இப்போ உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறோம், உணவு கட்டுப்பாடு செய்கிறோம், ஏன் நம்முடைய லட்சியத்தில் நாம் முன்னேறணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால தானே இந்த உடற்பயிற்சி, உண்ணா நோன்பு, இப்படி பல கட்டுப்பாடுகளை நம்ம கடைபிடிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த அப்போ அதை செய்கிற நாம் இதையும் ஒரு பயிற்சியாக செய்யணும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அவங்க கேட்குற உதவியை நம்ம செய்யணும். நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம்ம குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், அவங்க கேட்குற உதவிகள் நம்மளால் செய்ய முடியும்னா அதை கண்டிப்பாக செய்யணும். செய்கிறது வந்து அது அவங்களுக்கு செய்கிற உதவி கிடையாது, அவங்க தான் உனக்கு உதவி செய்கிறாங்க. உதவி கேட்குறாங்கல்ல, அது உண்மையில் உனக்கு தான் அவங்க உதவி செய்கிறாங்க. அதை செய்வதன் மூலமாக உனக்கு தானே ஊக்கம் ஏற்படுகிறது, உனக்கு தானே உற்சாகம் ஏற்படுது. அப்படின்னா அப்போது அவங்க வந்து உனக்கு தான் உதவி செய்கிறாங்க அப்படின்னு நீ நினச்சிக்கோ. உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்கன்னா உனக்கு அவங்க உதவி செய்கிறாங்க. ஏன்னா நீ அந்த உதவியை அவங்களுக்கு செய்யும்போது அதன் மூலமாக ஏற்படுகிற ஊக்கம், உற்சாகம் எல்லாம் உனக்கு தானே வருது.